ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் பொதுவாக அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு 3 இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. 2ஆம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். 4ஆம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். 5ஆம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துலையோ இல்லை 11ஆம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ 11ஆம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6, 7 ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். 8 உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் 9ஆம் இடத்துல இருந்தால். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். 11ஆம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். 12ஆம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம், தனப்புழக்கம், தனயோகம் ஏற்பட்டு செலவுகள் குறைகின்ற மாதமாக இருக்கும். விரையாதிபதி இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு செலவுகள் குறையும். குறிப்பாக வியாபாரத்தின் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் குடும்பத்தின் பெருமையை சேர்ப்பார்கள். குழந்தைகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு, அதாவது மிதுன ராசியில் பிறந்த திருமணமான ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நான் திருமணம் ஆகாமல் இருக்கிறேன் சார் அப்படின்னா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை காட்டிலும் திருமண யோகம் கைகூடுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இனிமையான வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இந்த சுக்கிர பயிற்சி அமைய போகிறது. சுக்கிரன் போகிறது வந்து இரண்டாம் இடம், அதாவது மனோகாரகன் சந்திரனுடைய வீட்டுக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால மனதில் தோன்றின விஷயத்தை எல்லாம் பேசி வெற்றி வாகை சூடுவீர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா மனசில் என்ன தோன்றதோ அதை பேசினீங்கன்னா தேவையில்லாமல் கெட்ட பேர் வரும். ஆனால் இப்போ நீங்கள் என்ன மனசில் என்ன தோன்றதோ, அடுத்தவனை பற்றி திட்டணும்னு தோன்றதா நீங்கள் திட்டுவீங்க, எதிரில் இருக்கிறவன் சிரிச்சுன்னு இருப்பான். ஏன் அப்படின்னா நீங்கள் பேசுகிறது வந்து அவ்வளவு கலைநயம் மிக்கமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து சில மீடியாவில் பேசுகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறத பார்த்தாலும் அப்படியே கேட்டுட்டே இருக்கணும்னு தோணும், அப்படியே பிரமிச்சு போய் உக்காந்துருப்போம், இப்படியெல்லாம் பேச முடியுமா அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால குடும்பத்தில் எதிரிகள் இருக்க மாட்டார்கள். குடும்பத்தின் எதிரிகள் உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். உங்கள் வார்த்தைகளை கொண்டு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் இரண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால ஐந்தாம் வீட்டு அதிபதி வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இனிமையான வார்த்தைகள் மூலமாக புதிய கஸ்டமர்ஸை, புதிய வாடிக்கையாளரை பெறுவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவார்கள். நீங்கள் கலைத்துறை நண்பர்களாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர் எதுவாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தையோ தொழிலையோ விஸ்தீரணம் படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நல்ல பலனைத்தான் கொடுப்பார், கெடுபலனை தரமாட்டார். அதனால் எப்படிப்பட்ட சிக்கலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களுக்கு வரக்கூடிய பலன்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மட்டுமல்லாமல் வெள்ளை நிறத்தில் இருக்கும் பசுமாட்டுக்கு பழங்களை கொடுக்க வேண்டும். வெள்ளை நிற பசுமாடுகளுக்கு பழங்களை கொடுக்க வேண்டும். வாழைப்பழத்தை கொடுக்கலாம், என்ன விதமான பழத்தையும் கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வேறு ஆப்பிள் அந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா அதை கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி கொடுங்க. குறிப்பாக பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது வாழைப்பழம் மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை பர்பியையும் சேர்த்து கொடுக்கணும். வேர்க்கடலை பர்பி கொடுத்தா அந்த பசுமாடு உங்களுக்கு காலம் முழுக்கும் உங்களை வந்து தன்னுடைய ஆதர்ச நண்பனாக பாவிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். யானை இருக்கக்கூடிய ஊர்கள், அதாவது யானை முகாம் இருக்கக்கூடிய ஊர்கள் இருந்தாலோ, இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலில் யானை இருந்ததுனாலோ, இந்த பூசணிக்காய் போன்ற தர்பூசணி போன்ற பழங்களை கொடுப்பதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பண மழை பொழிவதற்குண்டான ஒரு சிறப்பான மாதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.